புரட்டாசி மாதத்தில் விரதம் இருப்பதற்கான ஆன்மீக காரணங்கள். சனி பகவான் திருமாலின் தீவிர பக்தர் ஆவார். புரட்டாசி மாதத்தில் சனி கிரகம் மிகவும் வலிமையுடன் இருப்பதால் சனியின் சாபம் குறைய புரட்டாசியில் திருமாலை வழிபடுகிறார்கள். திருமாலுக்கு விரதம் இருந்து அவரை வழிபடுவதன் மூலம் சனியின் பாதிப்பை தவிர்க்க முடியும் என்று கூறப்படுகிறது. மேலும் திருமாலை துதிப்பதால் சனியின் கோபம் தணியும் என்று நம்பப்படுகிறது. இதனால் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையன்று விரதம் இருந்து திருமாலை வழிபடுவது சனி தோஷங்களை நீக்கும் என்றும் இந்த மாதம் தர்மம், பக்தி, சுத்தம் ஆகியவற்றுக்கு உகந்த மாதமாகவும் கருதப்படுகிறது. அடுத்ததாக புரட்டாசி விரதத்தின் நன்மைகள். புரட்டாசி விரதம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. புரட்டாசி மாதம் மழைக்காலத்திற்கு பின்வரும் காலம் என்பதால் மனித உடலில் ஜீரண சக்தி சற்றே குறையும். அதனால் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை மட்டும் உட்கொள்வது உடலுக்கு நன்மையை தரும். சைவ உணவின் மூலம் ஜீரண மண்டலம் சுத்தமாகும், உடல் லேசாகும். நோன்பு, விரதம், பூஜை போன்றவை மனதை ஒருமுகப்படுத்தி ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகிறது. மேலும் விரதம் இருப்பதால் மனிதனின் ஆசைகள் குறைந்து பக்தி உணர்வு பெருகும். சைவ உணவின் விரதம் மூலம் உடலில் உள்ள நச்சுகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தை பெருக்கும். பஜனை, திருப்பாவை, விஷ்ணு சஹஸ்ரநாமம் போன்றவற்றை பாடுவதால் மனதில் அமைதி ஏற்படும். திருமாலுக்கு விரதம் இருந்து வேண்டுவதன் மூலம் சனியின் கோபம் குறைந்து கிரக பாதிப்பும் வாழ்க்கையில் சிரமங்களும் குறையும் என நம்பப்படுகிறது. மேலும் குடும்பம் முழுவதும் சேர்ந்து விரதம் இருந்து பக்தி வழிபாடுகள் செய்வதால் குடும்ப பிணைப்பு அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை பெருகும் என்றும் திருமாலின் அருளை பெற்றால் வீடு, வேலை, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. விரதம் இருக்கும் பொதுவான வழிமுறைகள். காலை எழுந்ததும் குளித்து வீட்டை சுத்தம் செய்து பசுமையான மாலை, தீபம் வைத்து திருமாலை வழிபட வேண்டும். பசுமையான இலைகள், புஷ்பங்கள், துளசி மிகவும் முக்கியமானவை. இரண்டாவதாக உணவுப் பழக்கம். முழு சனிக்கிழமையும் சைவ உணவு மட்டும் உட்கொள்ள வேண்டும். சிலர் ஒரு நேரம் மட்டும் சாப்பிடுவார்கள். சிலர் காலை பழம் மட்டும் சாப்பிட்டு மாலை சைவ உணவு சாப்பிடுவார்கள். அசைவம், மதுபானம், புகைப்பிடித்தல், கார உணவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். திருப்பாவை, திருவாய்மொழி, விஷ்ணு சஹஸ்ரநாமம் போன்றவற்றை படிக்கலாம். பஜனை, நாமசங்கீர்த்தனம், கோயில் தரிசனம் செய்வது நல்லது. கேசவா நாராயணா என்று ஜெபித்தால் மனம் சுத்தமாகும். அடுத்ததாக சனிக்கிழமை சிறப்பு வழிபாடு. புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் திருமாலுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றன. புரட்டாசி சனிக்கிழமைகள் 4 அல்லது 5 வரும். எல்லாவற்றிலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் குறைந்தது ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்தாலும் போதுமான பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சிலர் முழு புரட்டாசி மாதத்தையும் சைவமாக கடைபிடிக்கிறார்கள். வாராவாரம் சனிக்கிழமையன்று மாலை நேரத்தில் எண்ணெய் விளக்கு ஏற்றி திருமாலை வழிபடுவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பொதுவாக புரட்டாசி சனிக்கிழமைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை என்பதால் அந்த நாளில் காய்கறி சைவம் மட்டும் உண்பதும் மது, மாமிசம் தவிர்ப்பதும் நல்லது. சில இடங்களில் புரட்டாசி சனிக்கிழமையில் மட்டுமே திருமாலுக்கு பெரிய அளவில் சாமி விருந்து, மாலை பொங்கல், சுண்டல், அடை வைத்து பூஜை செய்கிறார்கள். அடுத்ததாக புரட்டாசி மாத சிறப்புகள். முதலாவது மகாலய பக்ஷம், பித்ரு தர்ப்பணம். பெரும்பாலும் புரட்டாசி மாதத்தில்தான் மகாலய பக்ஷம், பித்ரு அமாவாசை வரும். அந்த நாளில் தந்தை, தாய், முன்னோர் ஆகியோருக்காக தர்ப்பணம், சிராத்தம், பிண்டதானம் செய்வது மிகவும் புண்ணியம். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்ததி, செல்வம், சுகம் பெருகும். இரண்டாவது மகாலய அமாவாசை. புரட்டாசி மாத அமாவாசை மிகவும் புனிதமானது.
அன்று தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களின் ஆத்மா திருப்தி அடையும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் குறையும் என்று நம்பப்படுகிறது. மூன்றாவது, நவராத்திரி ஆரம்பம். பெரும்பாலும் நவராத்திரி, சரஸ்வதி, லட்சுமி, துர்கா வழிபாடு புரட்டாசி மாத இறுதியில் தொடங்கும். அதனால் புரட்டாசி மாதம் ஆன்மீக அடித்தளத்தை அமைக்கும் மாதம் எனக் கருதப்படுகிறது. நான்காவது, பகவான் வெங்கடேச பெருமாளின் முக்கியத்துவம். திருப்பதி வெங்கடேச பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு. இந்த மாதத்தில் கோடிக்கணக்கான பக்தர்கள் திருப்பதி யாத்திரை செல்கிறார்கள். எழுந்தருளல், பெருமாள் தரிசனம் மிகவும் புனிதமானது என்று நம்பப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால், புரட்டாசி மாதம் பித்ரு தர்ப்பணம், மகாலயம், சனி விரதம், திருமால் பக்தி, திருப்பதி யாத்திரை, நவராத்திரி ஆரம்பம் இவற்றால் நிறைந்த புனித மாதமாகும். நன்றி.